Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சில நபர்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதை பார்க்கும்போது இவங்கக்கிட்ட படிக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸோட நிலமையை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க பண்ணுற கமெண்ட்லாம் வந்து மரியாதையே இருக்காது. வா போ, வாடி போடி அந்த மாதிரி. இன்றைக்கி காலையில் ஒரு சகோதரி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்களே சிஎம் செல்லில். அந்த வீடியோலாம் போடும்போது அவங்களோட பதிலை பாருங்களேன். மார்க் வாங்க முடியலை, அழுது வேலை வாங்கலான்னு நினைக்காத, அப்படியே வந்து மரியாதையே இருக்காது. அந்த ஃபீலிங்ஸை வந்து புரிஞ்சிக்க தெரியாது. இன்றைக்கி இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து படிப்பை சொல்லித்தரணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா படிப்பு வந்து அவன் எந்த சோர்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெட் சோர்ஸ் யூஸ் பண்ணி நம்மளை விட, ஒரு ஆசிரியரை விட திறமையாக பல இடங்கள்லேருந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிது படிக்கிறதுக்கு வசதிகள். ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட்டோட மனநிலையை வந்து எந்த நெட் சோர்ஸும் சரி பண்ண முடியாது. அதுக்கு தான் இன்றைக்கி ஆசிரியர்கள் வந்து அதிகம் தேவை. ஆனால் ஒரு ஆசிரியரோட மனநிலையே இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குன்னா இவர் வந்து என்ன வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாருன்னு எனக்கு தெரியலை. அதை மாதிரி அந்த ரொம்ப வருத்தப்பட்டு ஒருத்தவங்க பேசும்போது சப்போர்ட் பண்ணலாம்னாலும் சரி, அதை ரசிக்கிற தன்மையெல்லாம் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியலை. அந்த சிரிக்கிற சிம்பிள்லாம் போட்டிருக்காங்கல்ல, இவங்க பேர் நான் சொல்ல விரும்பலை, பேர் அதிலே இருக்கும் பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் என்ன மனிதர்கள்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. அந்த மாதிரி ஒரு சார் வந்துட்டு பேசியிருந்தாங்கல்ல வீடியோவில், சிஎம் சாரில் வந்துட்டு மேலும் 2 கொஷின் 3 கொஷின் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்துட்டு முதல்ல உங்கள் வாயை மூடுங்க, இதெல்லாம் என்ன பதில், நீங்கள்லாம் என்ன ஆசிரியர், திருப்பி ரொம்ப நேரம் ஆகாது, எல்லாம் என்னடா ஆள் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி யாராலையும் கமெண்ட் பண்ண தெரியாதா என்ன? பண்ணி திரும்பவும் வாடா போடான்னு பேச ரொம்ப நேரம் ஆகாது, வேறு மாதிரி பேசவும் ரொம்ப நேரம் ஆகாது யாராலையும். அவங்களோட தரத்தை குறைச்சிக்க வேண்டாம் அப்படின்றனால தான் யாருமே உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து பண்ணிக்க மாட்டாங்க உங்கள் ஸ்டைலில். என்ன சொல்கிறது, அவங்க வந்து தப்பான கொஸ்டின்ஸ் இன்னும் 3 இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு சும்மா பொய்யெல்லாம் சொல்லிட்டு தெரியாதீங்க, படித்து வேலைக்கு போகிறத பாரு. யார் நீங்கள்? ஃபஸ்ட்டு கட் ஆஃபில் ஃபஸ்ட்டில் இருந்தீங்கன்னா வேலையை வாங்கிட்டு போங்க. ஆனால் உங்கள்கிட்ட படிக்க போகிற ஸ்டூடெண்ட்டை நினச்சா தான் எனக்கு கவலையாக இருக்குது. ஒரு சக ஆசிரியருக்கு உங்களால் மரியாதை கொடுக்க முடில, அவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்க முடில. சரி, நீங்கள் ஃபஸ்ட் மார்க்கே வாங்கி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னே எந்த எக்ஸாமே எழுதுனது இல்லையா, அதில் நீங்கள் தோல்வி அடைஞ்சதே கிடையாதா? ஒரு சக ஆசிரியரோட மனநிலையை புரிஞ்சிக்க முடிலன்னா நீங்கள் எப்படி ஸ்டூடெண்ட்டோட மனநிலையை புரிஞ்சுட்டு நீங்கள் எப்படி வந்து சொல்லித்தர போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. எப்படி ரசிக்க தோணுது, இந்த சிரிக்கிற சிம்பிள்லாம் எப்படி போட தெரியுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன மனுஷங்க இப்படியும் ஆசிரியர்களுக்குள்ளேயும் இப்படி ஒஸ்ட்டான மனிதர்களும் இருக்காங்கன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது மாணவர்களோட.